அதிக வெற்றியும் இல்லாம, அடிமட்ட தோல்வியும் இல்லாம, எப்பவுமே அந்த நடுநிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த நிலைமையிலே இருக்கக்கூடிய அந்த நம்பர் என்ன நம்பர்?
அப்படி பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாக நான் சொல்லுவேன், ஒரு ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு ரீச் இருக்குது. இப்போ ஒரு எட்டாம் நம்பர்னு இருக்குது. இந்த எட்டாம் நம்பர் அவங்க வந்துட்டு அவங்களுடைய பவர் வந்து வைடாக வச்சுக்கிறணும். பெரிய அளவுக்கு வச்சுக்கிட்டா தான் அந்த நம்பர் பெருசாக இருக்கும். அதை செய்யாமல் விட்டுக்கிட்டாங்கனாக்கா அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நம்பர் வந்துட்டு அவங்க லைஃப்பை எங்கே ஆரம்பித்தாங்களோ கடைசி வரைக்கும் அங்கே தான் இருப்பாங்க. உங்களுக்கு என்னங்க வயசு? ஐம்பது வயசு, அறுபது வயசு. நான் பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் கஷ்டப்படுவேன். உங்கள் தேதி என்ன? இருபத்தாறு. அந்த எட்டாம் நம்பர் தான் வரும். ஆனால் அந்த எட்டாம் தேதி வந்துட்டு அவங்க நல்லா அவங்கள வைட் பெருசு பெருசாக பண்ணிக்கணும் அவங்கள. இப்போ அவங்க ஒரு கார்பெண்டர் வேலை பண்ணுறாங்கன்னா அதே பெருசாக பண்ணிக்கணும். என்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழிலை ரொம்ப பெரிய லெவலில் பண்ணாங்கனாக்கா அந்த நம்பர் வேலை செய்யும்.
ம்.
அதை செய்யாமல் சும்மா அவங்களுக்குள்ள குறுகிய வட்டத்திலே வச்சுக்கிட்டாங்கனாக்கா அந்த நம்பர் வேலை செய்யாது. இவங்களும் குறுகிய ஆளே தான், குறுகிய வட்டத்திலே தான் இருப்பாங்க. இவங்களும் வேலை செய்ய விடாது. அப்போது இந்த இந்த எட்டு பதினேழு இருபத்தாறு வந்து எங்கே ஆரம்பித்தாங்களோ அங்கேயே தான் நிற்பாங்க. அந்த நம்பர் தான். இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் கடைசி வரைக்கும் இருப்பாங்க.
நடுநிலையாவே இருந்துட்டு போற நம்பர்.